கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடகராசி நேயர்களுக்கு ஏழு மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கதறி கதறி அழுதாலும் இவை நடந்தே தீரும், அலட்சியம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க சனி பகவான். அவர் ராசிக்கு சற்று சகாயமானவராகவும் பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் இந்த வேளையில் அவர் மிக வலுவாக திருக்கணிதத்தின்படி அஷ்டமத்தை விட்டு முழுமையாக விலகி பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து விட்டார். ஆனால் முழுமையாக அஷ்டமத்தை விட்டு விலகினாரா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி தற்போது அஷ்டமஸ்தானத்தில்தான் ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறார். அவருடன் இணைந்து மிக வலுவாக நிழல் கிரகமான ராகுவும் வலம் வருகிறாருங்க. ராகு மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் அஷ்டமத்தில் இணைந்திருப்பது நிச்சயமாக சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் ராகு மிக வலுவாக சப்தமஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் போது சனியும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்கிறாருங்க. முன்னோக்கி நகர்ந்த சூழலில் உறுதியாகவே அஷ்டமஸ்தானத்தில் இருந்து ஏழாம் இடத்தை நோக்கி பயணிக்கிறாருங்க. ஏழாம் இடத்தை நோக்கி மிக வலுவாக ராகு நகர்ந்து கொண்டிருக்கும் போது அதே திசையில் சனி பகவானும் பயணிப்பது உறுதியாகவே திருக்கணிதத்தின் படி பார்த்தாலும் மிக சிறப்பான நன்மை பாக்கியஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய சனியின் அமைப்பால் நிச்சயமாக உண்டு. வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்த்தாலும் அஷ்டமத்தில் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்புவதும் மிக சிறப்பான சாதகமான அமைப்பாக தான் நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் அதே வேளையில் அவர் அஷ்டமத்தில் இருப்பதால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கதறி கதறி அழுதாலும் சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே ஜென்மம், அஷ்டமம், சப்தமம் என்று சொல்லக்கூடிய கண்டச்சனியாக ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் போதும் அவ்வளவு நன்மை எதிர்பார்க்க முடியாது. அர்த்தாஷ்டக சனி காலகட்டத்திலும் சரி, ஏழரை சனி காலகட்டத்திலும் அவ்வளவு சிறப்பான நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. தற்போது வக்ரம் பெற்று வலுவிழந்த சூழலில் சென்றாலும் கண்டச்சான கண்டச்சனியாக இருக்கக்கூடிய கண்டஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். எனவேதான் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கதறி கதறி அழுதாலும் இந்த தருணத்தில் உறுதியாகவே வீண் விரய செலவுகளை கட்டுப்படுத்த முடியாத சூழல்தான் அதீதமாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் இருக்கிறது. எனவே வீண் விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை. எதை எந்த ஒரு பணியை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அவற்றை நன்கு திட்டமிட்டு அதற்கு பிறகு செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். இல்லை என்றால் அதிக அலைச்சலையும் சிரமத்தையும் சந்திக்க வேண்டிய சூழல் உண்டு. ஏனென்றால் சனி பகவான் மட்டும் சாதகமற்ற அமைப்பில் வாக்கியத்தில் வலம் வரவில்லை. குரு பகவானும் இந்த வேளையில் விரயத்தில் தான் இருக்கிறார். எனவே குரு பகவான் விரயத்தில் இருப்பதால் மகிழ்ச்சி நிச்சயமாக உண்டு. எனவே சுப விரயமும் விருப்பம் நிறைந்த பல பணிகளை இந்த தருணத்தில் செய்து முடிப்பதற்கான யோகமும் உண்டு. விலை உயர்ந்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்ற அனைத்தையும் உறுதியாகவே தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் நவ கிரகங்களிலே நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவர் சனி பகவான் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மனித வாழ்வுல மிக பெரிய அளவிலான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சக்தி வாய்ந்த ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே அவர் இந்த வேளையில் அஷ்டமத்தில் வாக்கியத்தின்படி வக்ரகதியில் திரும்புவது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் கைகூடுங்க. இதுவரை திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளில் காரிய தடையை தொடர்ந்து அதீதமாக பல வருடங்களாக சந்தித்து வந்திருந்தாலும் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக பெரிய அளவில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் இல்லாமல் தடுமாற்றத்தை அதீதமாக சந்தித்து வந்திருந்தாலும் தசாபுத்திகள் சாதகமாக இருந்தும் கூட சில நேரங்களில் அதீத சிரமத்தை சந்தித்து வந்திருந்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு அவை உறுதியாகவே நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. எனவே தவறவிடாமல் கடகராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளும் போது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் நிச்சயமாக விலகுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. இந்த தருணத்தில் ரகசியமாக பல்வேறு வகையான பணிகளை மேற்கொள்ளக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைத்தபடியே அந்த காரியத்தை செய்து முடித்து அதற்கு பிறகு மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. ஏனென்றால் பல நேரங்களில் நான் வீடு வாங்க போகிறேன், நிலம் வாங்க போகிறேன் என்று வெளியில் சொல்லி அவை நடைபெறாத சூழலில் இந்த தருணத்தில் அதுபோன்று வெளியில் சொல்லாமலே பல காரியங்களை சரியான முறையில் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம், ரகசியமான செயல்பாடுகளால் நிறைந்த ஆதாயத்தை உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தருங்க.
ஏனென்றால் இந்த தருணத்தில் பொதுவாகவே பகல் நேரங்களில் அக்கம் பக்கம் பார்த்து பேச வேண்டும், இரவு நேரங்களில் பேசவே கூடாது என்று சொல்வார்கள். செவருக்கும் கூட காது இருக்கும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் பல நல்ல திட்டங்களை செயல்படுத்த வேண்டும், பல நல்ல விஷயங்களை செய்து முடிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக மற்றவர்களிடம் அவற்றை பகிர வேண்டாம். அவற்றை செய்து முடித்ததற்கு பின் அனைவருக்கும் வெளிக்காட்டக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை சனி பகவான் இறுதி தருவாயில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்துகிறார். வாக்கியத்தின்படி பார்த்தாலும் அஷ்டமத்தின் இறுதி தருவாயில் வலம் வரப்போகிறார். எனவே உறுதியாகவே சிறப்பான மாற்றம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த தருணத்துல ஆடை ஆபரண சேர்க்கை நிறைவாக கிடைக்கும். குறிப்பாக வீண் விரய செலவுகளை முதலீடாகவும் சுப விரயங்களாகவும் மாற்றக்கூடிய முயற்சியில் கடகராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். ராகுவுடன் இணைந்து சப்தமத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் எதிர்பார்க்கிறபடி மங்களகரமான நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் போன்றவை உறுதியாகவே இந்த வேளையில் கைகூட போகிறது. நீங்கள் நினைத்தபடியே மன வாழ்க்கை சாதகமாக அமையும். முதல் திருமணம் சரியாக அமையவில்லை என்று வருத்தப்படக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கும் இரண்டாவது திருமணம் நீங்கள் நினைத்தபடியே சற்று சாதகமாக இந்த வேளையில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் கடின உழைப்பை வெளிப்படுத்தியும் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்காமல் மறுக்கப்பட்டு வந்த சூழலில் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அங்கீகாரம் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே அரும்பாடுபட்டு உழைக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய திறமைக்கு மதிப்பும் மரியாதையும் உரிய அங்கீகாரமும் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு சில நல்ல வாய்ப்புகளும் பாராட்டுகள் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களும் உண்டு. சிறு சிறு பாராட்டுகளும் ஊக்குவிப்பும் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக நுணுக்கமாக இந்த வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிச்சயமாக நல்ல மாற்றம் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சனி பகவான். ஏனென்றால் அவரது நட்பு கிரகமாக இருக்கிறார் வித்யாகரகரான புதன். எனவே மிக சிறப்பான மாற்றத்திற்கு உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல பல்வேறு வகையான காரிய தடைகளை விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக விவசாயம் சார்ந்த பணிகளில் மேற்கொள்ள முடியும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு.
நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடை இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது சனிக்கிழமை அன்று தவறாமல் மற்றவர்களுக்கு ஏதேனும் சிறு உதவியாவது செய்யுங்கள். அன்னதான உதவி உட்பட எந்த உதவியாவது சிறு உதவியாவது செய்யுங்கள். அப்போது தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக சனி பகவான் உறுதிப்படுத்துகிறார் கடகராசிக்காரர்களுக்கு.